சிறுத்தையை தேடும் பணி காஞ்சிவாய் பகுதியில் மொத்தமாக கவனத்தை செலுத்தும் வனத்துறை. மயிலாடுதுறை புறநகர் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த கூண்டுகள் நண்டலாறு மற்றும் வீரசோழன் ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதிக்கு மாற்றம். மயிலாடுதுறை நகரில் கடந்த 2ஆம் தேதி சிறுத்தை ஒன்று உள்ளே புகுந்தது. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டது. கடந்த 6 தினங்களாக மயிலாடுதுறை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளை ஒட்டியுள்ள கிராம பகுதிகள் அடர்ந்த காடுகள் போல் உள்ள இடங்களில் வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க கூண்டு மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி ஆய்வு செய்து வந்தனர். கடந்த 3ஆம் தேதி கண்காணிப்பு கேமராவில் சிறுத்தை பதிவான நிலையில் வேறு எந்த தகவலும் இல்லாமல் இருந்தது. இந்நிலையில் குத்தாலம் தாலுகா பாலையூர் காவல் சரகம் காஞ்சிவாய் என்ற ஊரில் சிறுத்தையின் கால் தடம் போல் இருப்பதாக கிடைத்த தகவலின் பெயரில் வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். இதனிடையே மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷன் அருகே காவிரி பாலத்தின் கீழ்ப்புறம் சிறுத்தையின் எச்சம் காணப்பட்டது. அதனை சேகரித்து வடலூருக்கு ஆய்வுக்காக வனத்துறையினர் அனுப்பியுள்ளனர். இந்த எச்சங்கள் 3 நாட்கள் பழமையானது என தெரிய வந்துள்ள நிலையில் பாலங்காவேரி, காவேரி, மஞ்சளாறு, மகிமலையாறு, வீரச்சோழனாறு, நண்டலாறு ஆகியவற்றின் கரைப்பகுதிகளில் கூண்டு வைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. இந்நிலையில் மயிலாடுதுறை மற்றும் புறநகர் பகுதிகளில் 3 நாட்களாக சிறுத்தையை பற்றி எந்த தகவலும் இல்லாத நிலையில் பாலையூர் பகுதிக்குட்பட்ட காஞ்சிவாய், இடக்கியம் ஆகிய ஊர்களில் நண்டலாறு மற்றும் வீரச்சோழனாறு இவற்றுக்கு இடைப்பட்ட பகுதியில் சிறுத்தை காணப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.